Vallimalai சுவாமிகள். கொங்கு நாட்டில் பவானி என்ற சிவத்தலம் உண்டு. அதன் அருகிலுள்ள பூதனாட்சி கிராமத்தில் சிதம்பர ஜோதிடர் லட்சுமி அம்மாள் தம்பதியர் வசித்து வந்தனர். அவர்களுக்கு பல ஆண்டுகளாக குழந்தை இல்லை. ஒருமுறை லட்சுமி அம்மாள் முன் ஒரு நாகம் படம் எடுத்து ஆடியிருக்கிறது. அதற்கு கற்பூரம் காட்டியவுடன் அது உடனே மறைந்து விட்டதாம். அதன் பிறகு நாகாசலம் எனப்படும் திருச்செங்கோட்டிற்கு 12 அமாவாசைகள் இந்த தம்பதியர் சென்றிருக்கின்றனர். இறைவன் அருளால் முதலில் ஒரு பெண் குழந்தையும் அடுத்து ஒரு ஆண் குழந்தையும் பிறந்திருக்கிறது. அந்த ஆண் குழந்தை பிறந்தது 1870ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 25ஆம் தேதி. குழந்தைக்கு அர்த்தநாரி என்று பெயர் சூட்டி இருக்கின்றனர். இளம் பருவத்திலேயே தந்தையை இழந்தார் அர்த்தநாரி. படிப்பில் நாட்டமில்லை. ஆனால் மல்யுத்தம், சிலம்பம் போன்ற கலைகளை கற்றிருக்கிறார். இளம் வயதிலேயே இவர் மைசூரு சென்று விட்டதால் இவருக்கு தமிழ் தெரியாமல் போனது. இவருக்கு 9 வயதிலேயே திருமணம் நடத்தப்பட்டிருக்கிறது.
மனைவியை காப்பாற்ற மைசூரு அரண்மனையில் சமையற்காரராக பணிபுரிந்திருக்கிறார். அப்போது இறை நாட்டம் இவருக்கு சுத்தமாகவே இல்லை. 22 வயதில் மைசூருவில் நடந்த ஒரு திருமணத்திற்கு சென்றிருக்கிறார். அந்த திருமணத்தில் பெண்ணிற்கு தாலி கட்டும் சமயத்தில் மாப்பிள்ளைக்கு வலிப்பு வந்துவிட்டது. எனவே பெண் வீட்டார் அந்த மாப்பிள்ளையை ஏற்க மறுத்து திருமணத்திற்கு வந்த அர்த்தநாரிக்கு பெண்ணை கொடுத்து விட்டனர். இரண்டாம் திருமணம் நடந்த 3 வருடங்களுக்குள்ளாக முதல் மனைவியும் அவருடைய 3 குழந்தைகளும் இறந்துவிட்டனர். இதையடுத்து சில நாட்களில் இரண்டாவது மனைவிக்கு பிறந்த 2 பெண் குழந்தைகள் ஒரே நாளில் இறந்துவிட்டனர். இதனால் அர்த்தநாரிக்கு தாளாத துக்கமும் வாழ்க்கையில் வெறுப்பும் ஏற்பட்டிருக்கிறது. பட்டக்காலிலேயே படும் என்பதற்கு ஏற்ப அவருக்கு வயிற்று வலியும் ஏற்பட்டிருக்கிறது. எவ்வளவோ வைத்தியம் செய்தும் இவருக்கு குணமாகவில்லை. அரண்மனையில் இருந்த வேலைக்காரனின் சொல்படி தனது இரண்டாவது மனைவியுடனும் எஞ்சியிருந்த ஒரே மகன் நரசிம்மனுடனும் அவர் பழனிக்கு சென்றிருக்கிறார். 4 வருடங்கள் அங்கேயே தங்கி கோயிலை கூட்டி மெழுகுவது, மலர் பறிப்பது ஆகிய கைங்கரியங்களை செய்திருக்கிறார். 48 நாட்கள் அபிஷேக பால், நிவேதன பழம் ஆகியவற்றை மட்டுமே சாப்பிட்டு வந்த அர்த்தநாரிக்கு முருகன் அருளால் வயிற்று வலி நீங்கியிருக்கிறது. ஒரு முறை மதுரையிலிருந்து பழனி வந்த ஒரு தேவதாசி திருப்புகழ் பாடல் ஒன்றை பாடி நடனமாடியிருக்கிறார். பாடலை கேட்ட அர்த்தநாரி தன்னையும் மறந்து ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியிருக்கிறது. முருகன் அந்த பாடல் மூலம் அர்த்தநாரியை ஆட்கொண்டு விட்டிருக்கிறார். தமிழ் தெரியாத அர்த்தநாரி திருப்புகழை எப்படி படிப்பது என்று வருத்தம் கொண்டிருக்கிறார். ஒரு சிறுவனின் உதவியுடன் தமிழ் படித்து திருப்புகழ் பாடும் திறன் பெற்றிருக்கிறார். அவரை மைசூரு சாமி என மக்கள் அன்புடன் அழைத்தனர். 1912ஆம் ஆண்டு அவர் Thiruvannamalai சென்று ரமண மகரிஷியை தரிசித்திருக்கிறார். பின் சென்னை சென்று செங்கல்வராய பிள்ளை என்பவர் வீட்டில் தங்கி அன்னதானம் வழங்கியிருக்கிறார். ஒரு சமயம் முருகனே சிறுவன் ரூபத்தில் வந்து அன்னம் பெற்று சென்றுள்ளார் என கூறுவார்கள். இதன் பிறகு வட இந்திய யாத்திரையை இவர் மேற்கொண்டிருக்கிறார். மீண்டும் Thiruvannamalai திரும்பி ரமண மகரிஷியுடன் 15 நாட்கள் தங்கியிருக்கிறார். பின் ரமணர் அவரை அங்கிருந்து வெளியேறும்படி கூறியிருக்கிறார். இதனால் வருத்தம் அடைந்த அர்த்தநாரி வரும் வழியில் சேஷாத்ரி சுவாமிகளை சந்தித்தார். அவர் அர்த்தநாரியிடம் வள்ளிமலைக்கு சென்று தவம் செய், நான் அங்கு வருகிறேன் என்றார். அதன் பிறகே ரமணர் Thiruvannamalai யிலிருந்து அவரை வெளியேற்றதன் அர்த்தத்தை அவர் புரிந்து கொண்டிருக்கிறார். சென்னை பெங்களூரு ரோட்டில் உள்ள திருவல்லம் என்ற ஊரிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் வள்ளிமலை உள்ளது. திருமாலின் மகளான வள்ளி பூலோகத்தில் நம்பிராஜனின் மகளாக வேடர் குலத்தில் பிறந்து தினை புனம் காத்து தவமிருந்து முருகனை மணந்த பகுதியே வள்ளிமலை. முருகனின் புனித பாதங்கள் பட்ட அந்த தலத்தில் தங்கிய அர்த்தநாரி தவ வாழ்வில் ஈடுபட்டிருக்கிறார். இதன் பின் வள்ளிமலை சுவாமி நாம ஒருவேளை சாப்பிடலைன்னா எவ்வளவு கஷ்டப்படுவோமோ அந்த மாதிரி எத்தனையோ ஜீவன்கள் சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் கடந்து போகும்போது பசியால் வாடும் ஒரு ஏழைக்கு ஒருவேளை சோறு நீங்க கொடுத்தீங்கன்னா சித்தருடைய அருள் உங்களுக்கு நேரடியாக கிடைக்கும். உங்களால கொடுக்க முடியலன்னா SiddhargalThiruvadi இருகரம் கூப்பி உங்களுக்காக சேவை செய்ய காத்திருக்கிறது. இங்க இருக்கிற நீங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களால் முடியவில்லை என்றால் SiddhargalThiruvadi செய்யும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை அன்புடன் குன்னு. வணக்கம்.